நமது எம்பெருமாள் கலைக்குழு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து மேலும் ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.
அடையாத்தா காமாட்சி தாயே, தாயே மகமாயி மணிமந்திர சேகரியே, ஆதியுமையானவளா ஆத்தாளே காமாட்சி.
தாயே மகமாயி மணிமந்திர சேகரியே, ஆதியுமையானவளே ஆத்தாளே காமாட்சி.
ஏ அம்மா, உடுக்கை பிறந்ததம்மா உத்திரச பூமியில, பம்ப பிறந்ததடி பட்டூர் கோட்டையில, எங்கோ நிறைஞ்சவளே இணையாளும் காமாட்சி, தாயே மகமாயி மணிமந்திர சேகரியே, ஆதியுமையானவளா ஆத்தாளே காமாட்சி.
தாயே மகமாயி மணிமந்திர சேகரியே, ஆதியுமையானவளே ஆத்தாளே காமாட்சியே.
ஏ அம்மா, தோர வேப்பமரம் அழகழக காய்காய்க்கும், அறுத்தாந்து தின்பவர்க்கு அருபிணியை நீக்கிடுவாய் தாயே மகமாயி மணிமந்திர சேகரியே, ஆத்தாளே முன்ன வந்து அருள் புரிய வேணும் அடியே.
தாயே மகமாயி மணிமந்திர சேகரியே, ஆதியுமையானவளே ஆத்தாளே காமாட்சியே.
ஏ அம்மா, ஆயிரங்கண்ணுடைய ஆதி மகமாயி காஞ்சி மாநகர்தனிலே கட்டழகி கோயில் கொண்டாய். சிங்கரதம் மேலேறி சித்தாட நீயுடுத்தி ஸ்ரீராமன் தங்கையம்மா சீரழிச்சு வாருமம்மா. திரிசூலங்கையில் கொண்டு ஆடி வரும் நேரம் அடி அலங்கார ரூபிணியா ஆதிபர சக்தி என்று உன் குழந்தை நான் அழைக்கோ ஓடி வர வேணுமம்மா தாயே மகமாயி மணிமந்திர சேகரியே, ஆதியுமையானவளா எந்தாயே காமாட்சி.
தாயே மகமாயி மணிமந்திர சேகரியே, ஆதியுமையானவளே ஆத்தாளே காமாட்சியே.
அம்மா தாயே காமாட்சி ஆத்தா, ஆயிரங்கண்ணுடைய அலங்கார ரூபிணியே, ஆதிபரா சக்தியே, உலகாள வந்தவளே, உலகளந்த தங்கையே, உமையனொரு பாகத்திலே உமையாகத்தானே நின்றவள் அல்லவா? சிவனுடைய பாதத்திலே தானே பாதியாகத்தானே நின்றவள் நீ அல்லவா? அம்மா தாயே, நாங்கள் தானே இத்தனை நாட்களாக உன்னை குலதெய்வமாகத்தானே வழிபட்டு வருடத்துக்குத்தானே மூன்று பொங்கல் என்று தானே சொல்லி வச்சு உன்னை வழிபட்டு கொண்டு வந்தோம். ஆனால் தாயே அம்மா, இப்போதோ நாங்கள் தானே ஊரை விட்டு ஊரான தானே செல்கிறோம் அம்மா. நாங்க போன இடத்திலே எந்த ஒரு இடத்துல நாங்க அமருகிறோமோ அங்கேயும் உன்னை காமாட்சி அம்மன் என்று வழிபட்டால் எங்களுக்கு காட்சி தந்து எங்களை காத்தருள் அம்மா. எங்கள் போறக்கூடிய வழி பயணத்துக்கு நீதானம்மா உறுதுணையாக வர வேண்டும். அப்படி என்றுதானே. டேய் அண்ணா, வேண்டிக்கோ.
வேண்டிக்கோ. சாமி கோண்டி வேண்டிக்கல, நீ பண்ண வேலைதான் தெரியும். கும்பிட்டுக்கோ நல்லா. அண்ணா, சாமி கும்பிட்டியா? நம்ம போறது உனக்கு காமாட்சி ஆத்தா குழந்தை வந்தா கூட வரணும். கும்பிட்டுக்க. 90 எடுத்து திருநீர் எடுத்து வச்சுக்கோ.
நமது Emperumal Kalaikulu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து மேலும் ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.